நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாரு நாகரிகம் ஓடி வந்து தடுக்கும் கெடுக்கும், சும்மா கிடந்தாலும் கிடக்கும். மண்டையில கொண்ட போட்டு கொண்டையில பூ போட்டு மாடு மேய்க்க போனதெல்லாம் எப்போ எப்போ. மண்டையில கொண்ட போட்டு கொண்டையில பூ போட்டு மாடு மேய்க்க போனதெல்லாம் அப்போ. ஆனா ஒட்டு மொழி வச்சுக்கிட்டு வட்ட ஜட போட்டுக்கிட்டு ஓடுது சினிமா பார்க்க இப்போ இப்போ. காலையில எந்திரிச்சு காலமாட்ட ஓட்டிக்கிட்டு மாடு வழி போனதெல்லாம் எப்போ எப்போ. காலையில எந்திரிச்சு காப்பி தண்ணி குடிச்சிட்டு கட்டி பேசி கேட்டுறாங்க இப்போ இப்போ. நாடு சும்மா ஆனா சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாரு நாகரிகம் ஓடி வந்து தடுக்கும் கெடுக்கும், சும்மா கிடந்தாலும் கிடக்கும்.
ஆக வணக்கம்.
ஆன்றோரும் சான்றோரும் அறிவிலே சிறந்தோரும் பக்தியிலே சிறந்தவர்களும் படித்த மாணவர்களும் படித்துக்கிட்டே இருக்கிறவங்க எல்லாம் எல்லாருடைய பாதத்துக்கு முதல்ல வணக்கத்தை சொல்லுவோம்.
சிறந்தவர்கள் சிறந்தவர்கள் ஆ ஆ அனைவருக்கும் வணக்கம்.
ஆனால் நான் யார் தெரியுமா?
யாரு?
சிவனும் பார்வதியும் அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிற வேலை, வேலையில்லாத ஒரு சித்திரத்தை வரைத்து அதைக்கே உயிரை கொடுத்து அந்த உயிரானவன் தான் நான் சித்ராகுப்தன்.
வேலை ஆ குடுத்து ஆ ஓ, சித்ரா குப்தன் நீங்க தானா?
என்ன
ஆக இன்னொரு கும்பிடு வருதுங்க.
என்ன தனியா ஒரு வணக்கம் போடுற?
இல்ல டா, இப்ப கமிஷன் எல்லாம் கொடுத்து பல வரல சில பேரு.
லஞ்சம் ஒரு இல்லாத இடம் இந்த யமபுரி பட்டணம் மட்டும்தான்.
ஆ நீ ஆனா நீ வாங்குற பழக்கம் இல்லையா?
வேற எங்கன்னா லஞ்சம் கொடுத்துடலாம், எங்க செல்லாது.
அடா, ஒரு ஐநூறு சேர்த்தி தான் வச்சுக்க.
சேர்த்து வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
அடா, சேர்த்தி வச்சுட்டு என்னையெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடு உயிர் ஏட்டா.
ஏய், அடுத்த ஒரு பிறவியை பிறந்தால் மனிதனாக இருந்தால் பல வகையிலே ஆசை தோணும்.
ஆ ஆ ஆ தோண்டும்.
பணம், பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை, இது எல்லாம் வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வரும்.
நாங்க இங்கேயே இருக்கிறவங்க ஆசையும் வராது.
ஆ வராதா?
ஆமா, நரை திரை மூப்பு பிணி சாக்காடு இதெல்லாம் வராத மனுஷன் நாங்க.
சரி விடுங்க. எது அணுகாமல் இருக்கணும். ஆகட்டுங்க ஆகட்டும்.
எங்கிட்ட போய் லஞ்சத்தை பத்தி பேசுறேன்,
இல்லை இதுல வாங்குவேன்னு கேட்டேன்.
அப்படியெல்லாம் பழக்கம் கிடையாது.
ஆ என்ன வேலை?
நான் என்ன வேலை செய்வேன்? தென் திசையை ஆளக்கூடிய யமதர்ம மகாராஜனிடத்திலே, ஒரு உத்தமனான இடத்திலே, ஒரு நியாயமான இடத்திலே நான் வேலை செய்யும் வேலைக்காரன்.
ஆளக்கூடிய இடத்தில் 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 வேலைக்காரன்.
என்ன வேலை?
என்ன வேலை?
பிரம்மா எழுதி அனுப்புவான் உயிர்களை.
ஆ ஆ
ஆனால் அவருடைய ஆயுள் முடியும் கணக்கே என்னிடமே இருக்கிறது.
கணக்கை ஆ கணக்க பிள்ளை.
இது ஒரிஜினல்.
ஒரிஜினல், டூப்ளிகேட் கிடையாது.
உங்க தலையில இருக்கிற எழுத்தே ஜெராக்ஸ்.
ஆ ஜெராக்ஸ் போட்டே ஒரிஜினல் ஒரிஜினல்.
இது ஒரிஜினல். ஆமா.
சரி, இதுலயும் என்ன உசுறு இருக்குமா?
என்னது இதுல உசுறு எப்படி போகுது வருது எல்லாம் இதுல இருக்குங்க.
இதுல இருக்குமா காதா?
ஆ,
அப்பா என் உசுரெல்லாம் முன்னால வச்சுன்னு எடுத்து பின்னாடி போட்டு வை.
அப்படியெல்லாம் போட முடியாது.
ஐயா
கணக்குப்படி தான் வரும். நீ சொன்ன மாதிரிலாம் வருமா?
அடா, எத்த கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
முடியாது.
மனிதனுக்கு மனிதன் கொஞ்சம் ஒத்துழைப்பு இல்லையா?
எங்க எங்க லஞ்சம் கொடுக்கறதுனே தெரியல பாரு.
நீ தானே சொன்ன ஒரு ஐநூறு சேர்த்து கொடுப்பா, நான் பின்னாடி வைக்கிற உசுருன்னு.
என்னன்னு நானா சொன்னேன், நானா சொன்னேன் தம்பி.
சொல்லு இல்லையா? சொல்லு இல்லையா? ஆ
உயிர்மையா இருக்கிறது நாங்க.
இப்போ என் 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 உயிர் இங்கே பைஸ்துக்கு இதுன்னு வச்சுக்க, இல்லை பைஸ்துக்கு இதுன்னு வச்சுக்க, அது மாற்றி தாட்ட வைக்க முடியாதா?
தொடாத முதல்ல பார்க்கக்கூடாது. ஆ, மறுபடியும் அதை எடுத்து முன்னாடி போட்டு மற்றது பின்னாடி வச்சிருக்கோம்.
எப்பா நீ ஏதோ ஒன்று பண்ணு போ. ஆ யாரு?
அப்போ நான் யார் தெரியுமா? யமபுரி பட்டணத்திலே யமதர்ம மகாராஜர் இடத்திலே வேலை செய்யக்கூடிய கணக்கு பார்க்கின்ற கணக்கு பிள்ளை சித்ராகுப்தன்.
ஆ இடத்தில் வேலை செய் கணக்கு பிள்ளை. ஆ சித்ரா குப்தா கணக்கு பிள்ளை.
ஏதோ காரணம் யமதர்ம மகாராஜா அழைத்திருக்கிறார்.
ஆ அழைத்திருக்கிறார்.
நான் வந்ததாக எச்சரிக்கை செய்ய. யாரவா
மகாராஜா, மகாராஜா சித்தல புல்துறம் வந்துங்கிறான்.
நாய் அப்பையாண்டா
அது என்னவா சித்தல புத்தா புல்தோணும்.
நீதி நேரத்தெல்லாம்
எனக்கு வாயிலே வரல, சொன்னதால் பேரு ஆ சித்தல புல்தோணும்.
சித்ரா குப்தன். சித்ரா குப்தன்டா
எது என்னவோ இது வெளியே இருக்கிறாரு.
எங்கடா வர சொல்லு.
மகாராஜா, நான் தெளிவா சித்ரா குப்தம் வந்துங்கிறான்னு நான் சொன்னேன்.
உன்னை சொல்லி குத்தம் இல்லை, என் பேர் அந்த மாதிரி தடுமாட்டமாக உனக்கு. சரி சரி, என்ன சொன்னாங்க?
ஆ நீ உசிரை பிடிக்கிறது வேற சொல்லிட்டியா? வர சொல்லிட்டாரு.
அப்ப நட
ஆ ஆ ஆ ஏய்
சித்ரா குப்தனே.
உங்களுடைய ஏடுகளை எல்லாம் பார்க்கின்ற கணக்கு புள்ள. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும். இருந்தாலும் என் பாதத்தை பணிந்திருக்கிறேன்.
ஆமா.
பாதமல்ல சத்திராணி சித்ராகுப்தனே, பாதத்தை படிதபடியா சுகத்தோடு இருக்க வேண்டும்.
ஆ மன்னா. ஆ ஆ ஆ
இருந்த போதும் உன்னுடைய வேலை உலகத்தில் இருக்க உயிர் கணக்கு பிரம்மதேவன் ஒரு உயிர் பிறந்தால் அதுக்கு எவ்வளவு ஆயுள் என்ற கணக்கு கடைசியிலே உனக்கு வந்துடும்.
ஆ ஆ ஆமா.
என்ற தினத்தில் எத்தனை உயிருக்கு ஆயுள் முடிந்திருக்கிறது கரெக்டா பார்த்து கணக்கு.
ஆ ஆ ஆகட்டும்.
நீதி தவறாமல் உயிரை பிடிக்கும்.
ஆமா ஆமா. பார்த்து சொல்வேனே. இந்த பஞ்சாங்கத்தை நான் பார்த்து சொல்வேனே. பார்த்து சொல்வேனே. பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்வேனே. இந்த மாதிரி யாரும் இலக்கின நாடாதை, இந்த மாதிரி யாரும் இலக்கின நாடாதை, என்னைய என்ன பாடி நான் அந்த மாதிரி பிரம்மதேவன் எழுதிய எழுத்தின்படி இன்றைய தினம்
ஆ
தினம்
முதலிலே உயிரை பிடிக்க வேண்டுமேயானால்
ஆ
தெங்கினி கோட்டை பங்குபள்ளியை அடுத்த சாத்தனக்கல் அங்கே இருந்து வந்த சிவா அவர்களுக்கு ஆயுள் முடிந்திருக்கிறது.
ஆ ஆ ஆ சிவான்றாளுக்கு ஆயில் முடிஞ்சு போச்சா?
ஆமா.
என்ன பண்ண முடியாது.
ஆனால் உயிரை பிடிக்க வேண்டுமே ஆனால் நீயோ நானோ மன்னனோ போக முடியாது.
ஆ ஆ போக இயலாது.
முடியாது.
தூதாக்கள் தேவை.
சூதாக்களை விட்டு தான் உயிரை பிடிக்கிறோம்.
அப்பதான் உயிரை.
மந்திரியாரே, அந்த புறத்தில் தோதாக்கர் இருந்தால் யம தர்ம வரும்படி உத்தரவேண்டி
கரெக்ட். மகாராஜா இருந்தால் இரு மகாராஜா சூதாக்களை கூட்டின்னு வரான், அப்புறம் உயிரை பிடிக்கலாம்.